அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்றதுங்க. இந்த உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதும் கண்டிப்பாக அடுத்தது இந்த உலகத்தில் இந்த பொருளை சார்ந்து விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஏன் அப்படின்னா முருகப்பெருமானே பக்தருடைய கனவில் வந்து இன்ன பொருளை அந்த கண்ணாடி பேழைக்குள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவாக சொல்லுவார். அந்த பொருளானது மீண்டும் ஆண்டவன்கிட்ட உத்தரவு கேட்கப்பட்டு உத்தரவு வந்ததும் அந்த பொருளை உள்ளுக்குள்ளே வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய பொருளுக்கு இவ்வளவு நாள் தான் உள்ளே இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கால நிர்ணயமும் கிடையாது. அடுத்த பக்தருடைய கனவில் மற்றும் ஒரு பொருள் வர வரைக்கும் அந்த பொருள் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய பார்வையில் இருக்கும். அப்படி ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும் போதும் அதை சார்ந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இதுக்கு நிறைய நம்ம உதாரணமாக சொல்லலாம். நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அந்த உத்தரவு பெட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. அப்படி கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி அந்த உத்தரவு பெட்டியில் ஒரு பிரம்பும் கற்பூரமும் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்ததுங்க. இந்த நிலையில தான் தற்போது ஏழு மாதங்களுக்கு பிறகு உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொருள் மாற்றம் சம்பந்தமாக இந்த பொருள் மாற்றம் நடந்ததற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்படிதான் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் கண் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஏதாவது ஒரு பலன் கேட்குறோம். ஆனால் அந்த பலன் நமக்கு பிறகு உதவுதா அப்படின்னு பார்த்தா அது உதவ மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க, ஆனால் அதுக்கு பிறகு நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, இங்கு நான் பலன் கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பாக என் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை சந்தித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க கம் அந்த டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த நான்காம் தேதி பொருள் மாற்றம் நடந்திருக்கு. அதாவது நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ராமேஸ்வரம் கடல் தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த தீர்த்தமானது வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. இதனால் பக்தர்கள் அனைவரும் இந்த கடல் நீர் உள்ளே வைத்திருக்கிறதால இனிமே என்ன நடக்க போகிறது அப்படின்னு ஒரு கவனத்தை செலுத்தியிருக்காங்க.
இந்த உத்தரவு பெட்டியில் பொருள் வைக்கக்கூடிய பக்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை துடியலூர் விக்ரம் என்கிற சங்கர் பவானி தம்பதியினர் தான் இந்த பொருளை வைக்க வந்து கடவுள் வந்து உத்தரவாக அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த கடல் நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு சம்பந்தமாகவும் கடல் நீரினால் ஏதேனும் நிகழ்வுகள் நடக்குமோ அப்படின்னு சொல்லி மக்கள் ஒரு கவனத்தை செலுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் சம்பந்தமான பொருட்களால் வியாபாரம் அதிகமாகுமோ, அதாவது விலை ஏற்றம் அதிகமாகுமோ அப்படின்னு சொல்லியும் இப்போ யோசிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இனிமே இந்த மாதிரி தான் பலன் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக ஒரு மூன்று ராசிக்கு அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அந்த மூன்று ராசியில் முதல் ராசியாக ரிஷப ராசியை பார்க்கலாங்க. ரிஷப ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பணவரவு அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலை கூட கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ செய்யக்கூடியதாக வரும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூடி வரும். சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தொழில் வியாபாரம் விரிவாகம் விரிவாக்கம் செய்வது உங்களுக்கு இப்போ ஆலோசனை நடத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி சுமை குறைந்து காணப்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவ அவர்களை நன்மதிப்பு பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். கலைத்துறையினருக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ந இருக்க போகுது. அதே போல் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த இந்த பா நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கலாம். குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக இடைவெளி குறையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டி இருக்கலாம். எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. கணவனுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடந்து கொள்வாங்க. மேலும் புக்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு வியாபாரிகள் போட்டிகளை போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. பரிகாரமாக இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது நல்லது. அல்லது பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குவது மிக மிக நல்லது. இதனால் எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். எதிலும் சாதகமான நிலை காணப்படும். நீங்கள் சிவன்மலைக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று கூட வழிபட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது.
அடுத்ததா மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் மேஷ ராசிக்காரர்களுக்கு வாக்கு வன்மையால் எதையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம். எதிர்ப்புகள் விலகும். உங்களுடைய செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் கூட விலகி விடுவாங்க. முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். பண வரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட சாதகமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே அகலும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்த மறைமுகமான எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பீங்க. மேலும் குடும்ப குடும்பாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினருக்கு நிதானமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமாக நீங்கள் எதையுமே செயல்பட்டு மீ உங்களை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள்லாம் நீங்கும். திறமை கண்டிப்பாக உங்களுக்கு வெளிப்படும். இது மட்டும் இல்லாமல் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் மனக்கவலை குறையும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன் பெற்று மகிழ்வீங்க. சற்று கூடுதலாக எதிலுமே கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் செலவு உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். எந்த காரியத்தையுமே யோசித்து செய்வது நன்மையை கொடுக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதம் பார்க்கும்போது எல்லா காரியங்களிலுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தணும். சரி, அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலனை சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளின் அடுத்து மிதுனம் ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. ராசிக்கு ஐந்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசி அதிபதி புதன் மனதில் இருந்த கவலையை போக்கி நிம்மதி தருவார். அரசு மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் ஆதரவு கொடுப்பாங்க. அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயரும். உங்களுக்கு அதுக்கான முயற்சிகளை நீங்கள் இப்போ எடுப்பீங்க, அது கண்டிப்பாக கைகூடி வரும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காணக்கூடியதாகவும் வருமானம் நன்றாக இருக்கும். செலவும் அதிகரிக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு உழைப்பது நல்லது.
இப்படி மி மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் அடுத்ததாக பலன்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அடுத்ததாக இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.